பண பரிவர்த்தனையில் இந்தியா நிறைய சாதனைகளை செய்து வருகிறது. அந்த கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் அதெல்லாம் இப்போ எல்லார் கையிலையும் இருக்குது. சிறு கடைகளில் கூட ஒரு டீ குடித்தா கூட நம்ம வந்து கேஷாக கொடுக்க வேண்டியதில்லைங்கிறது வசதியாக இருக்குது. அது மாதிரி ஏடிஎம்லாம் வந்த பிறகு, ஏடிஎம் வந்த புதுசில் ஏடிஎம் கார்டு வாங்காத ஆள்லாம் இருந்தான். பணம் காணாமல் போயிடும், நம்பி அதுக்குள்ளே பணத்தை வைக்க முடியாது என்றெல்லாம். இன்றைக்கு நம்ம பேங்க்கு போகிறது, பணத்தை கையில் கொண்டு போகிறதெல்லாம் வெகுவாக குறைஞ்சிருச்சு. இது அட்வான்ஸ்மெண்ட்டு. இந்த துறையில் இந்தியா தான் அதிக சாதனை பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு செய்தி, நம்ம ஏடிஎம்லேயோ இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன்லேயோ நம்பரே தேவையில்லை, முகத்தை காட்டினால் போதும், நம்முடைய ஃபேஸ் வைத்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்கொள்ளலாம் என்று வசதியை உடனடியாக இப்போது நடைமுறைக்கு வரப்போகிறதாம். அப்போ ஒன்று சந்தேகம் கேட்குறாங்க, ஒருவேளை மயக்கத்தில் இருப்பவர்களோ அல்லது உயிரே இல்லாதவர்களோ முகத்தை காட்டி பணத்தை எடுத்துக்கொள்ளலாமா என்று. யாரோ ஒருவர் ஒருவரை அடித்து நினைவில்லாத நேரத்தில் முகத்தை காட்டினால் என்ற கேள்விக்கு அங்கே பதில் இருக்கிறது. குறிப்பிட்ட தூரத்தில் நின்று கொண்டு முகத்தை காட்டி கண் சிமிட்ட வேண்டுமா? அப்படி கண் சிமிட்டினால்தான் அது வேலை செய்யும். இது எந்த டெக்னாலஜி பாருங்கள். அப்போது நான் நலமாக இருக்கிறேன், இயல்பாக இருக்கிறேன், கண் சிமிட்டுகிறேன் என்பதெல்லாம் உள்ளே போனால் மட்டும்தான் மிஷின் வேலை செய்யும், யூபிஐ வேலை செய்யும் என்பது போல தொழில்நுட்பம் வந்திருக்கிறது. நாம் வரவேற்போம்.